அமெரிக்கா இதுவரை இந்தியாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பல பொருட்களுக்கு இருபத்தி ஐந்து சதவிகித வரி விதித்து வந்தது. ஆனால் இன்னும் மூன்று நாட்களில் அந்த வரி கூடுதல் இருபத்தைந்து சதவிகிதம் உயர இருக்கிறது. இதனால் மொத்தம் ஐம்பது சதவீத வரி இந்திய இறக்குமதிகளுக்கு விதிக்கப்பட உள்ளது என்று அதிகாரப்பூர்வ தகவல்கள் கூறுகின்றன. இந்த நடவடிக்கை இந்தியாவுடனான வர்த்தகத்தில் அமெரிக்காவின் கடுமையான நிலைப்பாட்டை காட்டுவதாகவும் மதிப்பிடப்படுகிறது. மூன்று வாரங்களுக்கு முன்பு அமெரிக்கா இருபத்தி ஐந்து சதவீத வரி விதித்த போது அமெரிக்காவில் செயல்படும் இந்திய நிறுவனங்கள் சில மாற்று வழிகளை பயன்படுத்தி விட்டுக் கொடுத்தல்களை செய்து நிலைமையை சமாளிக்க முயன்றதாக கூறப்படுகிறது. ஆனால் வரும் இருபத்தி ஏழாம் தேதி நடைமுறைக்கு வரும் கூடுதல் இருபத்தைந்து சதவிகித வரி இந்திய இறக்குமதிக்கு பெரும் சிக்கலை ஏற்படுத்தும் என வல்லுநர்கள் எச்சரிக்கின்றனர். ட்ரம்ப் புதின் சந்திப்பிற்கு பிறகு இந்த முடிவானது மாற்றப்படும் என ஆரம்பத்தில் எதிர்பார்க்கப்பட்டது. ஆனால் வெள்ளை மாளிகை தொடர்ந்து இந்தியா ரஷ்யாவின் எண்ணெய் வர்த்தகத்தில் அதிக லாபம் காண்கிறது என குற்றம் சாட்டியதால் கூடுதல் வரி உறுதியாகும் நிலை ஏற்பட்டுள்ளது. மேலும் வரிகள் இன்னும் கூடும் வாய்ப்பும் அதிகமாக இருப்பதாக அமெரிக்க அரசு தரப்பில் தெரிவிக்கப்படுகிறது. இந்த சூழ்நிலையில் இந்தியா முன்கூட்டியே பல நகர்வுகளை செய்து வருகிறது. அமெரிக்காவுடனான மொத்த வர்த்தகத்தில் இந்தியாவின் ஏற்றுமதி சுமார் பதினெட்டு சதவீதமாகும். இந்த பதினெட்டு சதவீதத்திற்கான இறக்குமதியை அமெரிக்கா வேறு நாடுகளில் இருந்து செய்ய வேண்டியிருக்கும். இது அமெரிக்காவுக்கும் சிக்கல்களை உருவாக்கும் என கூறப்படுகிறது. பதிலடி நடவடிக்கையாக இந்தியா அமெரிக்காவுடனான சில முக்கிய ஒப்பந்தங்களை ரத்து செய்துள்ளது. குறிப்பாக தேஜஸ் போர் விமானங்களுக்கு அமெரிக்கா ஜிஇ என்ஜின்கள் மற்றும் பல நுணுக்கமான கருவிகளை வாங்கும் ஒப்பந்தம் இந்தியா மூலம் ரத்து செய்யப்பட்டுள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது. இது அமெரிக்க பாதுகாப்பு துறைக்கு நேரடி பாதிப்பை ஏற்படுத்தும் என நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்த நிலையில் இந்தியா தனது விமானப்படையை வலுப்படுத்தும் முயற்சிகளில் பிரான்ஸ் மற்றும் இஸ்ரேல் போன்ற நாடுகள் முக்கிய பங்காற்றுகின்றன. இஸ்ரேல் பல நவீன ஏவுகணைகளை வழங்கும் நிலையில் பிரான்ஸ் தனது ரஃபேல் விமான ஆலையினை முதல் முறையாக பிரான்சுக்கு வெளியே இந்தியாவின் ஹைதராபாத்தில் அமைத்துள்ளது. இந்தியா நூற்றி பதினாறு ரஃபேல் விமானங்களை வாங்க ஒப்பந்தம் செய்துள்ளதால் அவற்றின் தயாரிப்பு மற்றும் பராமரிப்பு அனைத்தும் இந்தியாவிலேயே நடைபெற உள்ளது. மேலும் பிரான்சின் சாவ்ரான் நிறுவனம் தேஜஸ் விமானங்களுக்கு தேவையான எந்திரங்களை இந்தியாவில் தயாரிக்க ஒப்பந்தம் செய்துள்ளது. இதனால் இந்தியாவில் போர் விமானங்கள், நீர்மூழ்கிகள், போர்க்கப்பல்கள் உள்ளிட்ட பாதுகாப்பு உபகரணங்கள் உள்நாட்டிலேயே தயாராகும் சூழல் உருவாகியுள்ளது. மேக் இன் இந்தியா கொள்கையை வலியுறுத்தும் இந்திய அரசின் நிபந்தனையை பிரான்ஸ் ஏற்றுக்கொண்டுள்ளதாகவும் ஆனால் அமெரிக்கா மறுத்ததாகவும் கூறப்படுகிறது. இதுவே இரு நாடுகளுக்கு இடையே ஏற்பட்ட முதல் மோதல் எனவும் நிபுணர்கள் கூறுகின்றனர். இந்தியா முழுமையாக ரஷ்யாவை சார்ந்திருப்பதில்லை. ரஷ்யா தனது எஸ் யூ ஃபைவ் செவன் போர் விமானங்களை வழங்க முன் வந்திருந்தாலும் எதிர்காலத்தை பார்க்கும்போது ரஃபேல் தான் நம்பகத்தரமானது என இந்தியா கருதியதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. அதே சமயம் ஏவுகணை மற்றும் பாதுகாப்பு துறையில் இந்தியா ரஷ்யாவுடனான உறவுகளை தொடர்கிறது. மேலும் இந்தியா ரஷ்யா மற்றும் சீனாவுடனும் புதிய வர்த்தக வாய்ப்புகளை ஆராய்கிறது. ரஷ்யாவுடன் எண்ணெய் வர்த்தகத்தில் ஈடுபடும் இந்தியா அந்நாட்டிலிருந்து தனது பொருட்களை வாங்க வேண்டும் என விரும்புகிறது. ரஷ்யா மட்டுமின்றி கசகஸ்தான், கிர்கிஸ்தான் உள்ளிட்ட பல நாடுகளையும் உள்ளடக்கிய சந்தையை இந்தியா நோக்கி வருவதாக கூறப்படுகிறது. இந்த சந்தை அமெரிக்காவை விட பரவலானது எனவும் வல்லுநர்கள் குறிப்பிடுகின்றனர். சீனாவும் இந்தியாவுடன் வர்த்தக ஒத்துழைப்புக்கு முன் வந்துள்ளது. அரிய கனிமங்கள் மற்றும் பல தொழில்நுட்ப உதவிகளை வழங்கும் முன்மொழிவையும் சீனா முன்வைத்துள்ளது. அடுத்த வாரம் பிரதமர் மோடி சீனாவுக்கு செல்ல உள்ளார். அங்கு ரஷ்ய அதிபர் புட்டினும் பங்கேற்க வாய்ப்பு இருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளது.
இந்த சூழ்நிலையால் அமெரிக்காவில் அரசியல் பரபரப்பு அதிகரித்துள்ளது. முன்னாள் தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் ஜான் பவுல்டன் உள்ளிட்டோர் அமெரிக்காவின் தற்போதைய கொள்கையை விமர்சித்துள்ளனர். இந்தியா உலகளவில் முக்கிய நாடு, அதனை புறக்கணிப்பது அமெரிக்காவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். இதன் விளைவாக அமெரிக்காவில் ட்ரம்பிற்கு எதிராக எதிர்க்கட்சிகள், முன்னாள் அதிகாரிகள், பொதுமக்கள் என பலரும் எதிர்ப்பு தெரிவித்து வருவதாக அறியப்படுகிறது. ஜான் பவுல்டன் மீது எஃப் ஐ பி ஐ விசாரணை நடைபெறுவதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது மேலும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. மொத்தத்தில் அமெரிக்கா இந்தியா வர்த்தகத்தில் ஏற்பட்டுள்ள இச்சிக்கல் இரு நாடுகளின் உறவிலும் உலக வர்த்தக சூழலிலும் புதிய மாற்றங்களை உருவாக்கக்கூடும் என கூறப்படுகிறது.